கோயில்ல தான் நிக்கிறேன்னு. ஓமோம் கோயில்ல தான் நிக்கிறேன். எந்த கோயில்னு பாத்தீங்கன்னு சொன்னா அங்கண்ட யாழ்ப்பாணம் அராலியில இருக்கிற
இதுதான் கோயிலுண்ட முன்பக்கம். சாமியை வழியால கொண்டு வந்தாச்சு. பரமேடம்
வெளிநாட்டு மக்கள்ல இருந்து எல்லா இடத்துலயும் இருந்து எங்களோட கோயிலுக்கு நிறைய பேர் வருவாங்க.
திறகட்டியல
சாமி வர பாதைகள் எல்லாமே குளிர்மையா இருக்கணும்ன்றதுக்காக.
தீச்சட்டிகள். கச்சான் வாங்க போறோம்.
பாருங்க, இதுதான் வந்து இந்த கோயிலின் மடம்.
அன்னதானம் சாப்பாடு ஓடினோம்.
தமிழ் சொந்தங்கள் எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான வணக்கத்தோட இன்றைக்கு வெள்ளிக்கிழமை. இப்ப நான் எங்க நிக்கிறேன்னு பார்த்தா உங்களுக்கு சுத்தி முத்தி எல்லாம் பார்த்தாலே தெரியும், ஏதோ ஒரு கோயில்ல தான் நிக்கிறேன்னு. ஓமோம் கோயில்ல தான் நிக்கிறேன். எந்த கோயில்னு பாத்தீங்கன்னு சொன்னா அங்கண்ட யாழ்ப்பாணம் அராலியில இருக்கிற ஆவரம்பட்டி முத்துமாரியம்மன் கோயில். அதாவது இந்த அராலி அம்மன் கோயில் என்று சொன்னாலே எல்லாருக்குமே தெரியும். அந்த அளவு தூரத்துக்கு அராலியிலேயே கொஞ்சம் ஃபேமஸான கோயில் என்று இதை சொல்லலாம். இன்றைக்கு வந்து பதினேழாம் திகதி அராலி ஆவரம்பட்டி முத்துமாரியம்மன் வந்து அவங்களுடைய அந்த அவர்களுடைய அந்த வருடாந்த திருவிழா வந்து இன்றைக்கு தொடங்கி இருக்குது. தொடங்கி வார சனிக்கிழமை தான் வந்து இந்த திருவிழா நிறைவு பெறும். அதாவது ஒரு வார காலமா எட்டு நாட்களா வந்து இந்த திருவிழா நடக்கும். இந்த திருவிழாவை பாக்குறதுக்கு அராலியில இருக்கிற மக்கள் மாத்திரம் இல்லாம யாழ்ப்பாணத்திலையும் பரவலா இருக்கிற மக்கள் எல்லாருமே இங்க அதிகமா வருவினம். இன்றைக்கு இந்த கோயில்ல வந்து என்னென்ன நடக்குது, அதாவது திருவிழாவுல என்னென்ன நடக்குதுன்றதான் நான் பாக்குறதுக்காக வந்திருக்கிறேன். சரி, இப்ப வீடியோக்குள்ள போயிட்டு என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இப்ப பார்த்தோம்னு சொன்னா கோயிலுக்கு முன்னுக்குள்ள வந்து இப்படித்தான் இருக்குது. எவ்வளவு ஆக்கள் நிக்கணும்னு பாருங்க. ஆனா வழக்கமா வந்து இங்க இருக்கிறத விட இந்த முறை வந்து ஆக்கள் வந்து சரியான குறைவு அப்படின்னு தான் சொல்லி இருக்கணும். இருந்தாலுமே பார்த்தோம்னு சொன்னா தெரியும் எவ்வளவு ஆக்கள் இங்கன்னு சொல்லி. ஏன்னா அவ்வளவு தூரத்துக்கு அம்மனுடைய அற்புதம் இருக்குன்னு எல்லாருமே சொல்லுவினோம். உள்ளுக்குள்ள வந்து அமர்க்களமா பூச வழிபாடு அதெல்லாமே நடக்கும்.
இப்போ கோயிலில் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் உள்ளுக்குள்ளே வந்து பூசைகள் எல்லாமே வந்து நடந்து கொஞ்சம் முடிஞ்சிருக்குது. இப்போ பார்த்தோம்னா உங்களுக்கே தெரியும், கொஞ்சம் பூசையெல்லாம் நடந்து முடிஞ்ச மாதிரி தான் இருக்குது. இதுதான் அந்த கோயிலோட உள்புற தோற்றம். இப்படி தான் இருக்கும், பிரம்மாண்டமாக இருக்கும் இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால்.
உள்ள வந்து பூசைகள் எல்லாம் முடிஞ்சு, அதாவது இந்த வசந்த மண்டப பூசை, அந்த எழுந்தருளி அப்படின்னு எல்லாம் சொல்ற உள்ளுக்குள்ள பூசை எல்லாம் முடிஞ்சிட்டு அடுத்ததா என்னன்னு சொன்னா அம்மனுடைய வாகனமா எதை சொல்லுவினோம்னா சிங்கத்தை சொல்லுவினோம். இங்க பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டு சிங்கம், அதாவது முன்னுக்கே பாத்துருங்கன்னு சொன்னா ரெண்டு சிங்கம். இந்த சிங்கத்துக்கு மேல, அதாவது அம்மனுடைய வாகனம் அந்த சிங்கத்துக்கு மேல ஏறி இருந்து அப்படியே கம்பீரமா வந்து அப்படியே கோயிலை முழுவதுமா வந்து சுற்றி வலம் வந்து கொண்டிருப்போம். இப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா உள்ள இருந்து வந்து முன்னுக்கு தீச்சட்டி எல்லாமே வருது. என்னன்னு சொன்னா இங்க ஏராளமான பக்தர்கள் வந்து எப்படின்னு சொன்னா நிறைய நேர்த்தி கடன் எல்லாம் வச்சு அந்த நேர்த்தி கடன் வந்து நடந்து முடிஞ்சதுக்கு பிறகும் அதை செய்வினம், நடக்கிறதுக்கு முதலும் வந்து தங்க தாங்க நேர்ந்த விஷயங்களை வந்து செய்து கொள்ளுவினம். முன்னுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா தீச்சட்டி எல்லாம் வருது. என்னன்னு சொன்னா எல்லாருடைய நேர்த்தி. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா அம்மன் வர்றா. அம்மன் வந்து அதுக்கு பிறகு வந்து வீதி உலா போறதுக்கு எல்லாமே ரெடி ஆகுவினம். முன்னுக்கு பாத்தீங்கன்னா எவ்வளவு மக்கள் இங்க குவிஞ்சிருக்கணும்னு சொல்லி உங்களுக்கு பார்த்தா தெரியும். அதை விட இங்க ஏராளமான அதிசயங்கள் எல்லாமே இந்த கோயில்ல நடக்குது அப்படின்னு சொல்லியும் சொல்லுவினம். இந்த ஆலயம் பார்த்தோம்னு சொன்னா எங்கட அம்மம்மா என் அம்மம்மாவினுடைய இடம் வந்து அராலி, எங்கட அம்மம்மாவினுடைய அந்த ஒரு குல தெய்வம். அதனால இங்க திருவிழா நடக்க கூட நாங்கள் ஒவ்வொரு வருஷமுமே தவறாம இங்க வாரது வழக்கம்.
இப்ப நாங்க வந்து எங்க நிக்கிறோம்னு சொன்னா Araly Amman கோயில் திருவிழாவுல வந்து அது இந்த திருவிழா வந்து ஒன்பது நாள் வந்து இன்றைக்கு கொடியேறி வந்து ஒன்பது நாள் கோலாகலமா நடக்கும். அதாவது வந்து இந்த எங்கட Araly Amman கோயில் வந்து எங்கட மக்களுக்கு மாத்திரமன்றி வெளிநாட்டு மக்கள்ல இருந்து எல்லா இடத்துலயும் இருந்து எங்கட கோயிலுக்கு நிறைய பேர் வருவாங்க. எங்கட அம்மன் ஒரு ஒரு புனிதமான ஒரு அவ அவாண்ட அவாட்ட வந்து நேர்த்தி வச்சு செஞ்சா எல்லாமே நல்லதா நடக்கும் அப்படின்ற ஒரு இதுல எல்லாருமே வந்து இங்க நல்ல இதா செய்வாங்க. இன்றைக்கு வந்து கொடியேறி இன்றைக்கு தான் எங்களோட திருவிழா, அந்த முதல் நாள் திருவிழா. இந்த திருவிழா வந்து ஒன்பது நாளைக்கு நல்ல சிறப்பா நடக்கும். எல்லா சனங்களுமே இன மத பேதமின்றி நல்ல வடிவா கொண்டாடுவாங்க. அஹ் இப்படியே இன்றைக்கு தொடங்கி இந்த ஒன்பது நாளும் நல்லா சிறப்பா நடக்கும். நீங்களும் இதை பார்த்துட்டு வீடியோவை பார்த்துட்டு எல்லாருமே எங்களோட கோயிலுக்கு வந்து சிறப்பா அளிக்கணும்னு உங்களை கேட்டு. Thank you. This is Sanuja.
வீதி உலா வந்து கொண்டிருக்கிற இந்த சுவாமி வந்து, அதாவது இந்த கோயிலை சுத்தி வந்து கொண்டிருக்கிற சுவாமி வந்து இப்ப எங்க நிக்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த கொடிமரத்தடியில, அதாவது கொடியேற்றத்துல வந்து இதுலதான் வந்து கொடி ஏற்றப்படும். இப்ப கொடி ஏற்றியாச்சு. அதாவது இன்றைக்கு வந்து பத்து மணி பத்தரை அப்படி வந்து கொடியேற்றம் நடந்தது. கொடியேற்றினதுக்கு பிறகு வந்து சுவாமி உள்ளுக்குள்ள இருந்து அப்படியே கோயிலை சுத்திக்குள்ள வந்து பார்த்தோம்னா இந்த கொடிமரத்தடியில மறுபடியுமே வந்து பூசைகள் எல்லாமே நடக்கும். அந்த பூசைகளை முடிச்சு கொண்டுதான் மறுபடியும் சுவாமி வந்து அந்த வீதி உலா, அதாவது இந்த கோயிலை சுத்தி ஆலயத்தை சுத்தி வந்து சுத்த போவார். அதுக்கிடையில பார்த்தோம்னா இங்க ஏகப்பட்ட பக்தர்கள் வந்து, நான் சொன்னேன் தானே, ஏகப்பட்ட பக்தர்கள் வந்து தங்களோட நேர்த்தி கடன்களை வந்து பூர்த்தி செய்யணும். அப்படி பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பிரதட்டை எடுக்கிறது, காவடி எடுக்கிறது அதெல்லாம் நடக்கும். கடைசி நாள் அன்றைக்கு வந்து நிறைய காவடிகள் வந்து வந்து சேரும். அப்படி பார்க்கக்குள்ள இதெல்லாமே நடந்து பூசை நடந்து முடிகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். என்னன்னு சொன்னா இந்த கொடிமரத்து பூசை வந்து ஒரு முக்கியமான பூசை என்று வந்து எல்லாருமே சொல்லுவினோம். அதை விட பார்த்தோம்னு சொன்னா எல்லாருக்குமே இந்த நம்பிக்கைகளும் வந்து அதிகம் தானே. அப்படி பார்த்தோம்னு சொல்லி சொன்னா இந்த பூசை முடிஞ்சதுக்கு பிறகு வந்து சுவாமி வந்து அடுத்ததா வலிக்கிடுவார். இங்க வந்து இன்னும் ஒரு சிறப்பான விஷயம் என்னன்னு சொன்னா நீங்க பார்த்து கொண்டு இருக்கிறது வந்து பறைமேளம். அதாவது எங்கட தமிழர்களுடைய வரலாற்றுல இந்த பறைமேளம் எவ்வளவு முக்கியம் என்று சொல்லி எல்லாருக்கும் தெரியும். ஆரம்பத்துல இந்த கோயில் வந்து ஒரு வேள்வி நடந்த கோயிலாகவும் இது வந்து பிறகு பின்னாட்கள்ல இப்ப வேள்வி இல்லாததுனால இருந்தாலும் இப்படியான பறைமேள இசை வந்து இங்க இசைக்கப்படுறது முக்கியமா இருக்குது.
சாமி அப்படியே கோயில சுத்தி வந்தாச்சு. சாமி அப்படியே வருதுன்னு சொல்லி சொல்லி இங்கால எல்லாமே ஃபுல்லா தண்ணி அடிச்சு கொண்டு போயிடும். என்னன்னு சொன்னா அவ்வளவு தூரம் சாமி வர பாதைகள் எல்லாமே குளிர்மையா இருக்கணும்ன்றதுக்காக. சாமி அப்படியே ஃபுல்லா எல்லா வீதியெல்லாம் சுத்திட்டு இப்ப உள்ள போறதுக்கு ரெடி. உள்ள போறதுக்காக வந்து நிக்கிறார். அடுத்ததா இதோட வந்து பூசை எல்லாமே முடிஞ்சிடும். பிறகு வந்து பார்த்தோம்னு சொன்னா இனி வந்து பின்னேற பூசை வந்து நடக்கும். பின்னேரம் வந்து மேள கச்சேரி அப்படின்னு சொல்லி செம்ம கிராண்டா வந்து இங்க நடக்கும்.
அடுத்ததா இப்ப எங்க போறோம்னு பாத்தீங்கன்னு சொன்னா கோயிலுக்கு வந்து அந்த கோயில் சாப்பாடு வந்து சாப்பிடாம போறதுல எல்லாருக்குமே கோயில் சாப்பாடு சாப்பிடுறது வந்து அவ்வளவு தூரத்துக்கு விருப்பம், எங்களுக்கு தான் விருப்பம். அதுக்காக தான் வந்து நாங்க பாருங்க, இதுதான் வந்து இந்த கோயிலின் மடம். சரி, இப்ப உள்ளே அப்படியே போயிட்டு எல்லாரும் நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணினோம். நாங்களும் வெயிட் பண்ணி இன்றைக்கு வந்து கோயில்ல மதிய அன்னதானம் சாப்பிட போறோம்.
அன்னதான மண்டபத்துக்குள்ள வந்தாச்சு. அப்படியே சாப்பாடெல்லாம் பரிமாறிக்கொண்டே இருக்கணும். கோயில் சாப்பாட்டுக்கு எங்கே இருந்தால் இந்த தனி டேஸ்ட் வருதோ உண்மையிலே எனக்கு தெரியல. அடுத்ததாக அன்னதானம் எல்லாத்தையும் முடிச்சு போட்டு அடுத்ததாக எங்கே போனாங்களேன்னு சொல்லி சொன்னால் அந்த கோயிலில் போட்டிருக்கிற கடைகள் எல்லாத்தையும் பார்க்க போனேன் நாங்கள். ஐஸ்கிரீம் கடை, கச்சான் கடை, கரம் சுண்டல் கடை அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட கடைகள் எல்லாமே இருந்தது. நாங்கள் வந்து கச்சானையும் வாங்கி கொண்டு ஐஸ்கிரீமையும் வாங்கி கொண்டு அப்படியே போகிறதுக்கு ரெடி ஆகிட்டோம். பார்த்தோம்னா எல்லாம் கலர்ஃபுல்லாக இருக்குது.
இன்னைக்கு வந்து நாங்க கோயிலுக்கு வந்து கோயில்ல என்னென்ன சம்பவம் எல்லாம் நடந்ததுன்னு அவ்வளவுத்தையும் அவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா வந்து நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். பல பேர் வந்து என்னன்னு சொல்றது, இங்க இருந்துட்டு வெளிநாடுகள் வெளியூர்கள்ல இருக்கிறாங்களுக்கு எங்கண்ட இடத்தை பார்க்க வேணும், எங்கண்ட கோயிலை பார்க்க வேணும்னு சொல்லி ஏகப்பட்ட ஆசையெல்லாம் இருக்கும். இந்த காணொளி மூலமா அது நடந்திருக்கும்னு சொல்லி ஒரு நம்பிக்கையில இப்ப நான் வந்து வீடியோவை முடிக்க போறேன். இதே மாதிரி தொடர்ந்து இன்ட்ரெஸ்டிங்கான பல வீடியோக்களை பாக்குறதுக்காக எங்களோட சேனல் மிஸ்டர் மிஸ்ஸஸ் யோ வீலோக்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்பதான் நாங்க இது மாதிரி காணொலிகளை வந்து தொடர்ச்சியா போடக்கூடிய மாதிரி இருக்கும், நீங்களும் அதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு இன்னைக்கு வீடியோவை முடிக்கிறேன். நன்றி உறவுகளை.